ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்த படங்களில் மிகச்சிறந்த தமிழ் படங்களோட லிஸ்ட்டை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நிறைய தமிழ் படங்கள் பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. பட் அதில் குறிப்பிட்ட சில படங்கள் மட்டும்தான் இம்பாக்டை கொடுத்துச்சு. அந்த படங்கள் என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் பத்தாவது இடத்துல இருக்கிற படம் அசோக் செல்வன் நடித்த சபாநாயகன். அதாவது குடிச்சிட்டு போலீஸ் கிட்ட மாட்டிக்கிற அசோக் செல்வன் தன்னோட காதல் கதைகளை சென்டிமெண்ட்டாக போலீஸ் கிட்ட சொல்லி அங்கிருந்து எப்படி தப்பிக்கிறாரு அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. ஒரு தரமான காமெடி அண்ட் ரொமான்டிக் படமாக இந்த படத்தை டைரக்டர் சி எஸ் கார்த்திகேயன் எடுத்திருக்காரு. அசோக் செல்வனோட ஆக்டிங் பொறுத்தவரை சூப்பராகவே இருந்துச்சு. இதை தவிர படத்தில் நடித்த மற்ற மூன்று ஹீரோயினோட ஆக்டிங்குமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஸோ டைம் பாஸுக்கு ஒரு ஜாலியான லவ் ஸ்டோரி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் யாத்திசை. டைரக்டர் தரணி ராஜேந்திரன் டைரக்ஷனில் முழுக்க முழுக்க புதுமுக நடிகர்களை வச்சு ஒரு பீரியாடிக் படமாக இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆக போகுது, இந்த படம் இப்படி தான் இருக்க போகுது அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஹைப்பும் ஆடியன்ஸ் மத்தியில் கிரியேட் ஆகவே இல்லை. சுத்தமாக ஹைப்பே இல்லை. பட் இருந்தாலும் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா படத்தை பார்த்ததுக்கு பிறகு படம் நல்லா இருக்குன்னு சொல்லாத ரிவ்யூவர்ஸே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு லோ பட்ஜெட்டில் ஒரு தரமான ஹிஸ்டாரிக்கல் படத்தை அந்த அளவுக்கு குவாலிட்டியாக எடுத்திருந்தாங்க. ஆக்சுவலாக நிறைய பேர் இந்த படத்தை பொன்னியின் செல்வன் படத்தோட கம்பேர் பண்ணி பொன்னியின் செல்வன் படத்தை விட யாத்திசை படம் லோ பட்ஜெட்டில் விஎஃப்எக்ஸ்லையும் நல்லாவே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேரர், சோழ, பாண்டிய இவங்க மூணு பேருக்கு இடையில நடக்கிற போர் தான் இந்த படத்தோட மெயின் ஸ்டோரி. ஸோ படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. அடுத்ததாக எட்டாவது இடத்துல இருக்கிற படம் பரம்பொருள். அரவிந்தராஜ் டைரக்ஷனில் அமிதாஜ் அண்ட் சரத்குமார் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இது ஒரு கிரைம் த்ரில்லர் படம். உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற தங்கச்சியை காப்பாற்ற ஹீரோக்கு நிறைய பணம் தேவைப்படுது. ஸோ பணத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம போலீஸ் அதிகாரியாக இருக்கிற சரத்குமார் கூட சேர்ந்து சிலைகளை கடத்தி விற்கிறாரு ஹீரோ. ஸோ இதுக்கப்புறமா ஹீரோ பண்ணக்கூடிய சம்பவங்கள் என்ன அப்படின்றது தான் படத்தோட கதை. இந்த படத்தில் நிறைய இடத்துல ட்விஸ்ட் இருக்கும். குறிப்பாக கிளைமேக்ஸில் ஒரு தரமான ட்விஸ்ட்டை வச்சிருப்பாங்க. அந்த ட்விஸ்ட் தான் இந்த படத்துக்கே மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். இந்த பரம்பொருள் படத்துக்கு நிறைய இடங்கள்ல பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் கிடைச்சது. நிறைய பேர் பாசிட்டிவ் ரிவ்யூ தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான படம் பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் பாருங்க. அடுத்ததாக ஏழாவது இடத்துல நம்ம பார்க்க போகிற படம் விஷால் அண்ட் எஸ் ஜே சூர்யா நடித்த மார்க் ஆண்டனி. ஆக்சுவலாக மார்க் ஆண்டனி படத்தோட ட்ரெய்லருக்கே வேற லெவலில் ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அதுக்கே ஒரு தனி ஆடியன்ஸ் இருந்தாங்க. ஸோ அதனாலேயே படத்து மேலே ஒரு ஹைப்பு அதிகமாக இருந்துச்சு. ஸோ ஆடியன்ஸ் எதிர்பார்த்த மாதிரியே படமும் வேற லெவலில் ஃபன்னாக இருந்துச்சு. குறிப்பாக எஸ் ஜே சூர்யாவோட ஆக்டிங்கு, காமெடி, ஏஐ மூலமாக வந்த சிலுக்கோட என்ட்ரி, விஷாலோட ஆக்டிங்கு, ஜிவி பிரகாஷோட மாஸ் பிஜிஎம், ஸோ எல்லாமே தரமாக இருந்துச்சு. ஸோ படம் பார்க்க வந்த ஆடியன்ஸை சிரிக்க வச்சு தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு படம் தான் இந்த மார்க் ஆண்டனி படம். எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தை எல்லாருமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி யாராவது இன்னும் இந்த படத்தை பார்க்கலைன்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே இது ஒரு டைம் டிராவல் படம். ஸோ படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது ஆறாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் ஹரிஷ் கல்யாண் நடித்த பார்க்கிங். ஆக்சுவலாக இந்த படத்தில் எம் எஸ் பாஸ்கரும் நடிச்சிருக்காரு. எம் எஸ் பாஸ்கருக்கும் ஹரிஷ் கல்யாணுக்கும் இடையில நடக்கிற வார் தான் இந்த படமே. அதாவது வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன பார்க்கிங் ஏரியாவில் முதல்ல யாரோட காரை பார்க்கிங் பண்ணணும் அப்படின்றதுல எம்எஸ் பாஸ்கருக்கும் ஹரிஸ் கல்யாணுக்கும் இடையில ஒரு போட்டி வருது. அதுக்கப்புறமா அந்த போட்டியில் வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இந்த பார்க்கிங் படத்தோட ஸ்டோரி. அசோக் செல்வன் மாதிரியே ஹரிஸ் கல்யாணும் நல்ல கதையுள்ள படங்களை சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. பார்க்கிங்கில் அவரோட ஆக்டிங் வேற லெவலில் இருந்துச்சு. குறிப்பாக எம்எஸ் பாஸ்கர் ஒருபடி மேலேயே போயிட்டாரு. எம்எஸ் பாஸ்கரை பொறுத்தவரை அவர் தான் அந்த பார்க்கிங் படத்துக்கான ஒரு மிகப்பெரிய பில்லர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்க. ஹாட்ஸ்டாரில் இந்த படம் இருக்குது. ஸோ அடுத்ததாக அஞ்சாவது இடத்துல இருக்க படம் கவினோட தாதா திரைப்படம். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே இந்த தாதா திரைப்படம் ரிலீஸ் ஆகிருச்சு. ஆக்சுவலாக சிங்கிள் பேரண்ட்டாக இருந்துக்கிட்டு ஒரு அப்பா தன்னோட பையனை எப்படியெல்லாம் வளர்க்குறாரு, அதுக்கு முன்னாடி அவரோட காதல் கதைகள் என்ன, அதில் நடந்த ஃப்ளாஷ்பேக் காட்சிகள் என்ன அப்படின்றது தான் இந்த தாதா திரைப்படத்தோட கதை. ஆக்சுவலாக கவினுமே நல்ல நல்ல கதை உள்ள படங்களை சூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இந்த தாதா திரைப்படத்தோட கதையுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. பப்ளிக் மத்தியில் இந்த தாதா திரைப்படத்துக்கு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் நாலாவது இடத்துல இருக்கிற படம் பார்த்தீங்கன்னா போர் தொழில். அசோக் செல்வன் அண்ட் சரத்குமார் இந்த படத்தில் லீடிங் ரோலில் நடிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அசோக் செல்வனை பொறுத்தவரை இந்த படத்தில் எதுக்கெடுத்தாலும் பயப்படுற ஒரு அப்பாவியான போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருப்பாரு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சரத்குமாரை பொறுத்தவரை யாருக்குமே பயப்படாத ரொம்பவும் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு சைக்கோ கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றது தான் இந்த போர் தொழில் படத்தோட கதை. யாருமே எதிர்பார்க்காம இருக்கும்போது தரமான சம்பவத்தை பண்ணுற படங்களில் இந்த போர் தொழில் படமும் ஒன்று. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த படத்துலையும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கும். அடுத்ததாக நம்மளோட லிஸ்ட்டில் மூணாவது இடத்தை பிடிச்சிருக்கிற படம் பார்த்தீங்கன்னா விடுதலை பாகம் ஒன்று. வெற்றிமாறன் டைரக்ஷனில் சூரி முதல் முறையாக ஹீரோவாக நடிச்சிருக்காரு இந்த படத்தில். ஆரம்பத்தில் காமெடி ஆக்டராக பல படங்களில் பண்ணிக்கிட்டு இருந்தார் சூரி. பட் கடந்த சில வருடங்களாகவே சூரி பண்ணக்கூடிய காமெடி ஆடியன்ஸுக்கு வெறுப்பாக தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு காமெடி சீன்ஸ்லாம் ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஸோ இதுக்கு இடையில யோகி பாபு மாதிரி சில காமெடி ஆக்டர்ஸ் வளர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவ்வளவுதான் சூரி காலி அப்படின்னு நினைக்கும் போது விடுதலை படம் மூலமாக நான் காமெடி ஆக்டர்லடா, இனிமேல் ஹீரோடா அப்படின்னு சொல்லி எமோஷ்னலாக இருக்கட்டும், ரொமான்ஸாக இருக்கட்டும், ஃபைட் சீன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே தரமான நடிப்பை வெளிப்படுத்திருப்பாரு. ஸோ விடுதலை பார்ட் டூ எப்படா வரும்னு ஆடியன்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த விடுதலை படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுமலையில் போலீஸ் அதிகாரியாக வேலை பார்க்க போகிற சூரிக்கு அங்கே நடக்கிற சில சம்பவங்கள் தான் அந்த படத்தோட கதை. அங்கே இருக்கிற மக்களை எப்படி காப்பாற்றுறாரு, அங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்காக எப்படி சப்போர்ட் பண்ணுறாரு, இதுக்கிடையில விஜய் சேதுபதிக்கும் சூரிக்கும் இடையில நடக்கிற சம்பவங்கள் என்ன அப்படின்றது தான் இந்த விடுதலை பாகம் ஒன்றோட கதை. இந்த படத்தை நீங்கள் பார்க்க போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை அழுக வச்சு தான் வீட்டுக்கே அனுப்புவாங்க. ஸோ இந்த படத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததான் நம்மளோட லிஸ்ட்டில் ரெண்டாவது இடத்துல பிடிச்சிருக்க படம் பார்த்தீங்கன்னா சித்தா. ஆக்சுவலாக சித்தா அப்படின்னா சித்தப்பா அப்படின்றது தான் அர்த்தம். என்னடா இது ரொம்ப நாளாக ஆச்சு மனுஷன் ஆளையே காணாம எங்கே தான் போனாரோ அப்படின்னு நினைக்கும் போது சித்தா அப்படின்ற படம் மூலியமா ஆடியன்ஸை அள வச்சுட்டாரு நம்ம படத்தோட ஹீரோ சித்தார்த். படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தார்த்தோட அண்ணன் பொண்ணு பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்படுறா. ஸோ அந்த குழந்தைக்கு நடந்த அநீதியை தட்டி கேட்க சித்தப்பாவா இருக்கிற நம்ம படத்தோட ஹீரோ சித்தார்த்து என்னென்ன பண்றாரு, அதில் நடந்த எமோஷனல் சீன்ஸ்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த சித்தா படத்தோட கதை. ஆக்சுவலாக இந்த படம் உங்களை அழுக வைக்கும், சிந்திக்க வைக்கும், சிரிக்க வைக்கும். படத்தில் நிறைய இடங்கள்ல எமோஷனல் சீன்ஸ் வரும். அந்த சீன்ஸ் எல்லாமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. படத்துக்கு எல்லா இடத்துலையுமே பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் தான் வந்துச்சு, பாசிட்டிவ் ரிவ்யூ தான் வந்துச்சு. ஸோ படத்தை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது. படம் ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் படம் பிடிக்கல அப்படின்றது யாராலையும் சொல்ல முடியாது.
ஸோ படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி சித்தார்த் நடித்த படங்கள் எல்லாமே ஆடியன்ஸ் மத்தியில் அந்த அளவுக்கு இம்பாக்டை கொடுக்கல. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பாக்ட் உள்ள கதையை அவர் சூஸ் பண்ணவே இல்லை. ஸோ கண்டென்ட் வைஸாக பார்க்கும்போது இந்த சித்தா படம் இந்த சித்தார்த்துக்கு ஒரு நல்ல படமாக தான் கிடச்சிருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸ் இந்த சித்தா படத்தை பார்த்துட்டு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்ததாக நம்ம நம்பர் ஒன் பிளேஸில் பார்க்க போகிற படம் அயோத்தி. அதாவது தொடர்ந்து தோல்வி படங்களை மட்டுமே கொடுத்துட்டு இருந்த சசிகுமாருக்கு ஒரு தரமான படமாக இந்த படம் வந்திருக்கு. ஸோ இந்த அயோத்தி படம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. என்ன கேட்டால் இது சசிகுமாரோட படங்கள்லேயே அவரோட கெரியரில் பெஸ்ட் படமாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக இந்த படத்தோட கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வெளி மாநிலத்தில் இருந்து வந்து வந்த இடத்துல அம்மாவை இழந்து திரும்பி அம்மாவோட பாடியை ஊருக்கு கொண்டு போக முடியாமல் கஷ்டப்படுற ஹீரோயினோட ஃபேமிலிக்கு எதையுமே எதிர்பார்க்காம சசிகுமாரும் புகழும் சேர்ந்து பண்ணக்கூடிய ஹெல்ப் தான் இந்த அயோத்தி படம். ஸோ இந்த படத்தை நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தவங்க எல்லாருமே அழுதுருப்பீங்க. படம் சின்ன படமாக இருக்கலாம், ஆனால் இந்த படம் ஏற்படுத்தின இம்பேக்ட் வேற லெவலில் இருந்துச்சு. அதாவது நீ யாரா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனால் ஒன்னா இரு அப்படின்றது தான் இந்த படம் மூலியமாக அவங்க சொல்ல வர கருத்தே இதுதான். ஸோ இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வெளிவந்த தமிழ் படங்களோட டாப் டென் லிஸ்ட்டு. ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரிய நடிகர்களோட படம்லாம் ரிலீஸ் ஆச்சு. பட் அது எல்லாமே மாஸ் படங்கள். நான் பட் நான் இதில் என்னோட லிஸ்ட்டில் சொல்லியிருக்க படங்கள் எல்லாமே நல்ல ஒரு இம்பேக்டை கொடுத்த படங்கள், அதாவது ஆடியன்ஸோட மனசை தாக்குன படங்கள் அப்படின்ற மாதிரி தான் நான் இந்த லிஸ்ட்டில் சொல்லியிருக்கேன். ஸோ இதில் நிறைய படங்கள் நல்ல நல்ல படங்கள் இருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் நான் வரிசைப்படுத்திருக்கேன். இந்த படங்களை நீங்கள் பார்க்கலைன்னா கண்டிப்பாக போய் பாருங்கள். இந்த டாப் டென் லிஸ்ட்டில் ஏதாவது படத்தை மிஸ் பண்ணிட்டோம்னா நீங்கள் என்ன படம்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் பார்க்காத படங்கள் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த படங்கள் என்னன்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இந்த படங்களில் நீங்கள் பார்த்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படம் எது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் மறக்காமல் இதுக்கு முன்னாடி நான் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.